சேற்றை சோறாக மாற்றிய மானுட கடவுள் இவன். கழனியில கால் பதித்து களைப்பில்லா கலப்பை ஏற்று நெற்றி வியர்வையால் நெற்கதிர நிமிரச் செய்த நிகரற்ற ஆண்டவனே. வெயிலில வெந்தும் நீ மண்ண நேசிக்கிற, கடுங்குளிரிலும் காதலிக்கிற விவசாயத்தை. அமோக விளைச்சல் கண்டும் உனக்கு அறவயிறு கஞ்சிதாம்பா. முதுகெலும்பா விவசாயம் உன்னை முன்னேற விடவில்லை. தகுந்த நேரத்தில் உனக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. விளைநிலங்களை விற்றும் உன் வறுமை தீரவில்லை. வங்கி உதவியும் இல்லை, உனக்கு வாழ்வில் வளமும் இல்லை. பருவ மழையும் பொய்த்து உன்னை படாத பாடுபடுத்துது. உலகுக்கு உணவளித்த உழவனே, பசுமை தோழனே, உன்னை பட்டினிய பார்க்க விட்டோம், எலிக்கறிய தின்ன விட்டோம், பால்டாயில குடிக்க விட்டோம், உன்னை தற்கொலைக்கு தள்ளி விட்டோம், தரங்கெட்ட பாவம் செய்தோம். ஐயா, எந்த விவசாயியும் தொப்பையோட திரிந்ததில்ல. மாட மாளிகை இல்ல, வங்கியில ரொக்கமும் இல்ல, குத்தகைக்கு பணமும் இல்ல, குபேர சொந்தமும் இல்ல. உன் உண்டிய சுருக்கி அன்னமிட்ட ஐயனே, நீ இல்லாது போனா இவ்வுலகில் சோறு எவன் தருவானா? உண்டி மூலம் உயிர் பெறச் செய்த உழவை நேசிப்போம், உழவனை காப்போம். நன்றி.